Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஆசீர்வாதம் பெருகும். The blessings of God will multiply. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எப்படி அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா அந்த முழு தேவையான பணத்தை ஆண்டவர் கொடுப்பதில்லை, அதற்கு ஒரு பகுதியை கொடுப்பார். அந்த ஒரு பகுதி தான் மல்டிப்ளை ஆய்க்கொண்டே இருக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க என்ன வைத்திருக்கிறீர்களோ அதை நீங்க ஆசீர்வதிச்சீங்க அப்படின்னா அது மல்டிப்ளை ஆகும். அதுதான் யோவான் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா 5 அப்பம் 2 மீனை குறித்து சொல்லுகிறது. அதுல 9ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
இங்கே ஒரு பையன் இருக்கிறான். அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான்.
பாருங்க, அது இத்தனை ஜனங்களுக்கு ஏமாத்திரம் என்றார். இப்படி 5 அப்பம் 2 மீன் தான் இருக்குது. இதை வச்சு என்ன பண்ண முடியும்? அதுவும் அந்த சிறு பையன் சாப்பிட்றது தான் இருக்குது இல்லையா? அப்ப நடந்தது என்ன? வாசிங்க 10ஆம் வசனம்.
இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதாயிருந்தது. பந்தியில் இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேராயிருந்தார்கள். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார்.
பாருங்களேன், எல்லாரும் பந்தி இருக்க சாப்பிட வச்சாங்க. 5 அப்பம் 2 மீன் தான். ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணி அதை கொடுத்தார். வாசிங்க 13ஆம் வசனத்தை வாசிங்க.
அந்தபடியே அவர்கள் சேர்த்து வாற்கோதுமை அப்பங்கள் 5 அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளினாலே 12 கூடைகளை நிரப்பினார்கள்.
புரியுதுங்களா? அங்க 5000 பேர் திருப்தியா சாப்பிட்டது மாத்திரமல்ல, 12 கூட மீதி எடுத்தாங்களாம். வெறும் 5 அப்பம் 2 மீன் தான். அது ஸ்தோத்திரம் பண்ண பிறகு அது பெருக்கத்துக்குள்ள வந்தது. It multiplied. என்னைக்கு அதுதான் நான் சொல்றேன், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது நம்ம எப்பவுமே என்ன தெரியுமா, அந்த குறைச்சலா வருதை பாத்திரம், ஐயோ இவ்வளோ தான் கொடுத்தாரா இவ்வளோ தான் கொடுத்தாரா நம்ம என்ன பண்றோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி அல்ல எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எதை கொடுத்தாலும் அதை நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணீங்கன்னா, சந்தோஷத்தோடு அதை பிளஸ் பண்ணீங்கன்னா அது மல்டிப்ளை ஆகும். ஹல்லேலூயா. அப்போ இன்றைக்கு ஆண்டவருக்கு என்ன உங்கள் கையில் இருக்குதோ அதை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அது மல்டிப்ளை ஆகும், பெருகும், பெருக்கத்துக்குள்ளே போகும். ஆமென். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெருக்கத்துக்குள்ளே போகும் என்பதை நாங்கள் கண்டோம் ஆண்டவரே. The blessings of God will multiply என்று நாங்கள் பார்த்தோம்ப்பா. கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் மல்டிப்ளை ஆகும்படியாய் கட்டளையிடுகிறேன். அவருடைய கரங்களில் இருக்கிறது மல்டிப்ளை ஆகும்படியாய் கட்டளையிடுகிறேன்.
நன்மை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.